அனைவருக்கும் வணக்கம். அதாவது என்னால் முடியும், என்னால் முடியும் என்ற தலைப்பில் பார்க்கலாமா? என்னால் முடியும் என்ற வார்த்தை தன்னம்பிக்கையை வளர்க்கும். ஒரு காரியத்தை சாதிக்க உறுதி கொடுக்கும். ஒரு காரியத்தை சாதிக்க உறுதி கொடுக்கும். சவால்களை எதிர்கொள்ளும். சவால்களை எதிர்கொள்ளும் திறனை வளர்க்கும். துணிச்சல் அதிகமாகி முன்னேற உதவும். அன்றாட வாழ்வில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். இதற்கு பயந்து கொண்டு வாழக்கூடாது. இதை எப்படி சமாளிப்பது என்று யோசித்து அதில் வெற்றி பெற வேண்டும். நாம் ஒரு ஆக்கப்பூர்வமான செயலை தேர்ந்தெடுக்க வேண்டும். இரண்டாவது, அதை அடையப் போகின்றோம் என்ற தீர்மானம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு செயலை செய்ய தீர்மானிக்க வேண்டும். தீர்மானித்த உடனே அதை நாம் அடையப் போகின்றோம் என்ற மனதுக்குள் தீர்மானம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முடியாது என்ற வார்த்தை மனதில் உதயமாகவே கூடாது. என்னால் முடியும் என்ற வார்த்தையை நினைக்க வேண்டும். ஆயிரம் தடைகள் வந்தாலும் மனம் தளரக்கூடாது. என்னால் இதை செய்ய முடியும் என்ற எண்ணத்தை ஒருபோதும் கைவிடக்கூடாது. வாழ்க்கை என்பது அனைவருக்கும் ஒரு போராட்டம்தான். வாழ்க்கை என்பது அனைவருக்கும் ஒரு போராட்டம்தான். போராட்டம் என்பது முயற்சியே. போராட்டம் என்பது முயற்சி. எத்தனை பின்னடைவுகள் வருகின்றதோ அத்தனை அனுபவங்களை நாம் பெற்றுவிட்டோம் என்று நினைக்க வேண்டும். எத்தனை பின்னடைவுகள் வருகின்றதோ அத்தனை அனுபவங்களை நாம் பெற்றுவிட்டோம் என்று நினைக்க வேண்டும். நமது குறிக்கோளை அடைய அனுபவங்கள் உதவும். நமது குறிக்கோளை அடைய அனுபவங்கள் உதவும். நாம் இதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நாம் இதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என்னால் முடியும், என்னால் முடியும் என்று எப்பொழுதும் எங்கும் எந்த சூழ்நிலையிலும் எவரும் நினைக்க வேண்டும். என்னால் முடியும் என்ற எண்ண விதைகள் என்றாவது ஒரு நாள் முளைத்து செழித்து வளரும்.
என்னால் எளிதாக முடித்துவிட முடிந்தது என்று மகிழ்வு அடைய வேண்டும். எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எல்லோரிடமும் மகிழ்ச்சியை கொண்டாட வேண்டும். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். B S Roma.